கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமை உண்டாவதாக. கிராஸ் டிவிக்கு முன்பதாய் இந்த ராத்திரி வேளையில் அமர்ந்திருக்கிற பெரியோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மீண்டும் வருகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த நாட்கள் உங்களுக்காக நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். உங்கள் ஃபோன் கால் அடிக்க வந்தது. அநேக காரியங்களுக்கு நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். பதில் கிடைச்சிருக்கோன்னு விசுவாசிக்கிறோம். உங்கள் ஃபோன் இன்னும் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்காக ஜெபக்குழுலேருந்து நாங்கள் ஜெபிக்கிறதுக்கு ஒரு குரூப் உங்களுக்காக இருக்குது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தனிமரம் அல்ல, உங்களுக்காக ஜெபிக்கிறதற்கு கர்த்தர் ஒரு கூட்டத்தை ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நம்ம பார்க்கக்கூடிய தேவனுடைய வார்த்தை ஸ்தோத்திரம். கடந்த வாரம் உங்களுக்கு கேட்ட வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சமாக இருக்கும். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தை பெண் மான்களை ஈனச் செய்கிற வார்த்தை, காதேஸ் பர்வதங்களை அதிர பண்ணக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஜீவனும் வல்லமுள்ள வார்த்தை. உங்கள் ஜீவியத்தை நடக்காத விஷயங்களுக்கு மேலே மரித்து போயிருக்கிற அனுபவங்களை போல பலதை உங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ ஸ்தோத்திரம் இதுவரையும் நடக்க முடியாத சில காரியங்களில் தேவனுடைய வார்த்தை அந்த காரியங்களில் ஜீவன் உண்டாகுது. இன்றைக்கு நீங்கள் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னுடைய தேவனுடைய வார்த்தை பலதும் முடங்கி கிடக்குது, பலதும் நடக்க முடியாத விஷயங்களுக்கு மேலே இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு அதில் ஜீவன் உண்டாகும். Praise the Lord, ஹalleluya. நாலு நாள் நாற்றம் அடித்த சரீரத்துக்கு மேலே ஒரு வார்த்தை புறப்பட்டது. லாசரு எலும்பு என்று சொல்லும்போது தேவனுடைய வார்த்தையிலிருந்து புறப்பட்டு வார்த்தை ஒரு நாலு நாள் அழுகின சரீரத்துக்கு மேலே அந்த வார்த்தை ஒரு ஜீவனோடு கூட வெளிப்பட்டு வெளியே வந்துச்சுன்னா பல வருடங்களாய் 4-5 வருடங்களாய் பலவிதமான விஷயங்களுக்கு மேலே இன்றைக்கு நான் பாரப்பட்டு கொண்டிருக்கிறேங்கிற எந்த விஷயத்துக்கு மேலே இருந்தாலும் நீங்கள் விசுவாசத்தோடு கூட அந்த வார்த்தைகளை நீங்கள் அறிக்கை பண்ணும்போது தேவன் உங்களுக்கு கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். வாசிக்கலாம் எபிரேயர் 10வது அதிகாரம் 10வது வசனம். இயேசு கிறிஸ்துனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தராக்கப்பட்டிருக்கிறோம். முன்னாடி வாசிக்கும் பொழுது 9வது வசனம், தேவன் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவது நிலைத்திருக்க முதலாவதை நீக்கி போட்டிருக்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிதாவுடைய சித்தத்தை செய்வதற்கு இதோ வருகிறேன் என்று சொல்லுகிறார். இங்கு நம்ம பார்க்கிறோம், தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக முதலாவது இதை தகர்த்து எறிந்து இரண்டாவதாய் நிற்கும்படியாய், முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய சரீரம் நமக்கு ஒரே தரம் பலியிட்டதினால நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ முதலாவது நமக்குள்ள இருந்த பாவத்தை நீக்குவதற்காக இயேசு இந்த பூமியில அவர் பிதாவினுடைய சித்தத்தை செய்வதற்கு அவர் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். நம்முடைய பாவங்களை நீக்கி போடுவதற்கு, முதலாவது நம்முடைய பாவங்களை நீக்கி போடுவதற்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவர் நமக்காக வெளிப்பட்டிருக்கிறார். அப்போ பிதாவினுடைய சித்தம் இந்த பூமியில் அவர் நமக்காக அவருடைய சித்தம் செய்வதற்காக இந்த பூமியில் வெளிப்பட்டிருக்கிறார். அப்போ முதலாவது நம்முடைய பாவங்களை அவர் நீக்கி போடுவதற்காக தான் அவர் நமக்கு ஒரே தரம் பலியானார். அப்போ அவர் இந்த பூமியில் கன்னிக வயிற்றில் அவர் பிறந்தது, 33 வருஷம் இந்த பூமியில் வாழ்ந்தது, 3 வருஷம் அவர் ஊழியம் செய்தது, 30 வருஷம் அவருடைய வாழ்க்கையில் பலவிதமான அனுபவங்கள், 3 வருஷம் ஊழியத்தில் வந்த அனுபவங்கள், இது எல்லாம் ஒரு பக்கமாக இருந்தாலும் அவர் பிதாவினுடைய சித்தத்தை செய்வதற்கு தான் இந்த பூமியில் அவர் வெளிப்பட்டிருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, தாயுடைய கருவிலையும் உலக தோற்றத்துக்கு முன்பதாய் நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். அப்போ தேவன் நம்மளை தெரிந்து கொண்டது நாம் பிதாவினுடைய சித்தத்தை செய்வதற்கு தாயுடைய கருவிலை உருவாகுவதற்கு முன்பதாய் நாம் அவருடைய கரத்தில் இருந்திருக்கிறோம். பேதுருவை தேவன் தெரிந்தெடுப்பதும் அவர் தாயுடைய கருவிலை உருவாகுவதற்கு முன்பதாய் அவரை கொண்டுதான் சபையுடைய ஃபவுண்டேஷனுடைய தொடக்கத்துக்கு தேவன் அந்த மனுஷனை தெரிந்தெடுத்தார். ஏதோ மீன் பிடிப்பவனை கொண்டு ஆண்டவர் அவரை தெரிந்தெடுத்தார். நமக்கு நம்ம சிந்திக்க வேண்டிய காரியம், அந்த மனுஷனை எப்படி தேவன் தெரிந்தெடுத்தார்? மீன் பிடிக்கிறவனை யாரும் கண்டுகொள்ளாத அனுபவத்தில் அவர் தாயுடைய கருவிலை உலக தோற்றத்துக்கு முன்பதாய் மீன் பிடிக்கிற பேதுருவை தேவன் தெரிந்தெடுத்து பிதாவுடைய சித்தம் அவரை கொண்டு சபையை ஸ்தாபிக்கிறதற்கு தேவனுடைய சித்தம் இருந்ததுனால தான் பேதுருவை தேவன் தெரிந்தெடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல புறஜாதிகளுக்குள்ள ஒரு சுவிசேஷம் அறிவிக்கும்படி தேவன் அவர் பிதாவுடைய சித்தம் இருந்ததுனால அந்த மனுஷனை தெய்வம் தெரிந்தெடுத்தார். அநேக மிஷினரிகள் இந்தியாவில் வந்து அநேக கிராமங்களில் அநேக மாநிலங்களில் போய் சுவிசேஷங்களை அறிவிப்பதற்கு கடல்கள் கடந்து இங்கே வந்து தேவத்துடைய சித்தத்தை செய்வதற்கு தன்னை அநேகர் அர்ப்பணிக்கப்பட்டு அநேகர் இரத்த பலியாய் மரித்திருக்கிறார்கள். எதற்குனா பிதாவுடைய சித்தம் நிறைவேறுவதற்காக. இன்றைக்கு இந்த ராத்திரி வேளையில் நமக்கு தெரியணும், நமக்கு அநேக காரியங்கள் நமக்கு முன்பதாக இருந்தாலும் நாம் தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக தெய்வம் தெரிந்தெடுத்தார். நாணக பெட்டகத்துக்குள்ளாய் மோசேயை ஆண்டவர் தன்னுடைய சிறு வயதில் 3 மாதத்திலே தேவன் பிள்ளையை தேவன் தெரிந்தெடுத்தது இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்கும் இஸ்ரவேல் ஜனத்தை எகிப்து தேசத்திலிருந்து ரட்சித்து கானான் தேசத்திற்கு கொண்டு வருவதற்கு ஒரு அபிஷக்தனாய் தேவனுடைய சித்தம் மோசேயை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் மோசேயுடைய சித்தம், தேவனுடைய சித்தம் அதுதான். நாம் இதோ நான் அவருடைய சித்தத்தை செய்ய வருகிறேன் என்று பார்க்கிற இயேசு இன்றைக்கு ஒவ்வொருவரும் தெய்வ சித்தத்தை செய்வதற்கு தான் தேவன் இந்த பூமியில் நம்மளை தாயினுடைய கருவிலையும் உலக தோற்றத்துக்கு முன்பதாய் நம்மளை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். இன்றைக்கு பலரும் அவங்களுடைய சித்தம் நிறைவேறதற்காக தான் தேவனிடத்தில் தேடுகிறோம். தேவனை தேடுவது பைபிள் சொல்றது, தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், இவைகளெல்லாம் கூட உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக இதோ நான் வருகிறேன் என்று சொல்லி இயேசு இந்த பூமியில் அவர் தன்னுடைய ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி ரட்சிப்பதற்காக அவர் கல்வாரி சிலுவையில் அவர் நமக்காக ஒரே தரம் பலியாகி நம்மளை அவர் விடுவிச்சு, நம்மளை முதலாம் தனத்திலிருந்து விடுவிச்சு தேவனோடு கூட ஐக்கியப்படுவதற்காக அவர் பிதாவுடைய சித்தத்தை செய்வதற்கு இந்த பூமியில் வெளிப்பட்டார் என்று சொன்னால், இந்த ராத்திரி வேளையில் உங்களை ஒவ்வொருவரையும் தேவனுடைய சித்தம் செய்வதற்கு தான் தெய்வம் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆனால் நாம் நம்முடைய கூட்டி சேர்த்தவங்க கூட கொடுத்தது கர்ப்பத்தினி தேவன் கொடுத்த சுதந்திரம், தக்க துணையை சேர்த்து கொடுத்தது தெய்வம். இன்றைக்கு நம்முடைய குடும்பம் நமக்கு சேர்த்து கொடுத்ததும் தேவன் கொடுத்ததுக்காக தான் பாரப்படுகிறோமோ ஒளிஞ்சி, இந்த பூமியை குறித்துள்ள பாரங்கள் படுகிறோம். ஆனால் தேவன் நம்மளை தெரிந்தெடுத்து இந்த பூமியில் அனுப்பினது எதற்கென்றா தேவனுடைய சித்தம் செய்வதற்காக தான் தேவன் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் ஒருபோதும் நாம் அதை மறந்து போயிடக்கூடாது. நம்ம நினைக்கிறோம் நம்முடைய சித்தத்தை செய்வதற்கு தேவன் தெரிந்தெடுக்கலை, அவருடைய சித்தத்தை செய்வதற்கு தான் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் ஸ்தோத்திரம், நம்முடைய ஜீவிதங்களில் தேவனுடைய சித்தம் நம்மளை கொண்டு நிறைவேறுவதற்கு நமக்குள்ளே இருக்கிற பல தடைகள் நிமித்தம் நம்முடைய தேவ சித்தம் நம்மளை கொண்டு நிறைவேற விடாதபடி நம்முடைய கிராமத்தில், நம்முடைய தெருவில், நம்முடைய பட்டணத்தில், ஸ்தோத்திரம், நம்முடைய மாநிலங்களில் தேவ சித்தம் இதுவரை நிறைவேறாத காரணம் என்னென்னா, நம்முடைய ஜீவிதத்தில் பலவிதமான தேவ சித்தத்தை செய்வதற்கு நாம் ஒரு பாத்திரனா இல்லாதனால. நினிவே பட்டணத்தில் பிரசங்கிக்க சொன்னார் யோனாவை. அவன் விரும்பினது தர்ஷீசுக்கு போயிடலாம், அவருடைய சித்த நிறைவேனா நினிவே பட்டணத்தில் அசிரிய ராஜாவுக்கு முன்பதாய் இவர்கள் அடிமையாய் வாழ்ந்த இடத்துல போய் அடிமைத்தனத்தை ஜனத்துக்கு பிரசங்கிக்க சொல்லும்போது இவர் பயந்து தேவ சித்தம் நிறைவேற்றாதபடி இவருடைய விருப்பத்தின்படி தரிசிசுக்கு கடந்து போனார். இவருடைய விருப்பம், இவருடைய சித்தம் போன இடத்துல அநேக குழப்பங்கள் உண்டாகுச்சு. கப்பலில் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் பயங்கர போராட்டங்கள். யோனாவுக்கு தெரியும் இது தேவ சித்தம் இல்லை. காற்றும் புயல உடனே நம்ம சீட்டு போடும்போது யோனாவுடைய பேர் வந்துச்சு. உடனே நீ நல்லா அப்பா, நீங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் நான் தான். ஏன்னா நான் தேவனுடைய சித்தத்தை செய்யாமல் என்னுடைய சுய விருப்பங்களுக்கும் என் சுயமான இஷ்டத்துக்கும் என் சுயமான காரியத்துக்கு வந்ததுனால தான் எனக்கு இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைகள். உங்களுக்கும் பிரச்சனை, எனக்கும் பிரச்சனை. இப்போ உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும்னா என்னையை தூக்கி கடலில் போட்டால் போதும், இந்த பிரச்சனைகள் மாறும். தேவனுடைய சித்தம் இல்லாமல் சுயமான விருப்பங்களுக்கும் சுயமான காரியங்களுக்கும் நம்ம ஓடுறதுனால தான் நம்முடைய குடும்பங்களிலேயும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள். ஆனால் யோனாவுக்கு தெரிஞ்சது போல் இன்றைக்கி தேவ சித்தத்தை செய்யாமல் சுயமான விருப்பங்களுக்காய் ஓடுகிற ஜனங்களுடைய குடும்பங்களில் விஷயங்களை வந்து பலரையும் சாக்கு போக்கு சொல்லுவோம். ஆனால் நடந்தது யாருன்னு நம்ம முகாந்திரம். நம்ம தேவ சித்தம் செய்யாமல் தேவனுடைய சித்தம் நம்மளை தெரிந்தெடுத்தது. தேவனுடைய திட்டங்கள் நம்மளை கொண்டு நிறைவேற்றுவதற்கு அவர் நமக்காக கொல்கொதாய் மலையில பலியானது. அவர் உங்களை தேவனுடைய திட்டம் செய்வதற்கு, தேவ திட்டம் உங்களை கொண்டு நிறைவேற்றுவதற்கு தான் உங்களை கர்த்தர் பேர் சொல்லி தாயுடைய கருவில உருவாகுவதற்கு முன்பதாய் உங்களை அவர் தெரிந்தெடுத்தது.
இந்த நாட்களில் தேவனுடைய சித்தம் நிறைவேறுவதற்கு, ஆனால் இன்றைக்கு சுயமான சித்தங்களுக்கு, சுயமான விருப்பங்களுக்காக, சுயமான காரியங்களுக்காக நம்ம ஓடுவதனால தான் அநேக பிரச்சனைகள். இன்றைக்கு ஒரு மனம் திரும்புதல் இன்றைக்கு நம்முடைய ஜீவிதத்தில் கடந்து வர வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சுயமான சித்தத்துக்கு அல்ல, உங்களை ஒரே தரம் பலியானது உங்களுக்கு ஸ்தோத்திரம், உங்களை பலியாகி முதலாம் தரம் மாற்றி அவரோடு கூட உங்களை ஐக்கியப்படுவதற்கு அவர் பலியாகி உங்களை ஸ்தோத்திரம் உங்கள் பாவங்களிலிருந்து உங்களை நீக்கி விடுதலை ஆக்கும்படி அவர் வெளிப்பட்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு தெய்வம் உங்களுக்காக, ஒரு தெய்வம் ஒரு மனுஷனுக்காக பலியாகணும்னா நீங்கள் யாரு? நம்ம சிந்திச்சு பார்ப்போம். அப்போ நம்முடைய தேவன் நம்மளை எப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்காக ஒரு தெய்வம் மறித்து அந்த முதலாவது இருக்கிற தடைகளை கர்த்தர் உடைத்து அவருடைய பிள்ளைகளாய் உங்களை மறுபடியும் அவரை ஏற்றுக்கொண்ட, யோவான் சொல்லுகிறது, அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்கும் அவருடைய பிள்ளை என்கிற ஒரு அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அப்போ ஒரு தேவன் ஒரு பிள்ளைங்கிற அதிகாரத்தை அவர் பலியானது நிமித்தம் நீங்களும் நானும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம்னா அந்த தெய்வத்தை இயேசுவின் நாமத்தில் அந்த தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்மளை ஒரு விதங்களில் தெய்வத்துடைய கொஞ்சம் நன்மைகள் நமக்கு வந்துட்டு, தெய்வத்துடைய ஆசீர்வாதங்கள் வந்துட்டு, சில வழிகளை ஆண்டவர் நமக்கு அடைக்கப்பட்ட வாசல்களை திறந்துட்டுனா அதுதான் நம்முடைய சித்தம். அது அல்ல. தேவன் இந்த பூமியில தேவனுடைய சித்தம் செய்வதற்கு பேதுருக்கு ஆண்டவர் வலைய கிளைய தக்கதாக மீன்களை கொடுத்துட்டு ஆண்டவர் சொன்னார், இல்லை பேதுருவே, உனக்கு இந்த மீனை விற்று நீ வாழ்வதற்கல்ல நான் உனக்கு வலைய கிளியத்தக்கதாக மீன் கொடுத்தது, நீ ஏன் பின்னே வந்து மனுஷரில் பிடிக்கலாக்குவே, அதுக்காக தான் நான் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன். அதனால இந்த வலைய கிளியத்தக்கதாக மீன்கள் உனக்கு உரிமை அல்ல, இந்த சித்தம் அல்ல நான் உன்னை கொண்டு வந்தது. நான் உன்னை கொண்டு வந்தது மனுஷனாக்க. இன்னைக்கு நம்மளை உயர்த்தினதும் நம்மளை ஆசீர்வதிச்சதும் நம்மளை பேரை பெருமைப்படுத்தினதும் இன்னைக்கு நம்ம பொருளாதார மண்டலங்களில் ஆசீர்வாதமாக இருப்பதற்கும் இன்னைக்கு நம்முடைய குடும்பம் கௌரவமாக இருப்பதற்கு காரணம் மனுஷரில் பிடிப்பதற்காக தான் தேவன் இந்த பூமியில் நமக்கு சில நன்மையுடைய வழிகளை தேவன் நமக்கு திறந்திருக்கிறார். நம்ம அது ஒருபோதும் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு பலர் என்ன செய்தாங்கன்னா தேவனுடைய அந்த சித்தத்தை மறந்து சுயமான காரியங்களுக்கு ஓடும்போது அநேக திரும்ப கடன்படுதாங்க. திரும்ப அவங்கள வாழ்க்கையில் இளைய குமாரன் எப்படி எல்லாமே இழந்து போன அனுபவங்களுக்கு தகப்பனுடைய எல்லா ஆசீர்வாதம் வாங்கி சுயமான ஜீவிதத்துக்கு போயிட்டு எல்லாம் தகர்ந்து போன அனுபவத்தில் திரும்ப வர காரணம் என்னன்னா, ஆண்டவர் சொன்னார், நீ அது தகப்பன் சொன்னது, நீ எல்லாம் வாங்கிட்டு போயிட்ட, நீ உன்னுடைய வாழ்க்கையில் சுயபோதமாக போன, அது உன்னை விட்டு போயிடும். ஆனால் உனக்கு எனக்கு ஒரு இரத்த பந்தம் இருக்குது. தகப்பன் மகன் என்கிற பந்தம் அது இந்த சொத்து அல்ல, இந்த உலகத்துடைய ஆசீர்வாதங்கள் அல்ல, அது இரத்தத்தில் உருவாகினது. பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் உங்களை அவருடைய இரத்தம் சிந்தி அவருடைய பிள்ளையாய் உங்களை என்னையும் மாற்றியிருப்பார் என்று சொன்னால் அந்த இரத்தம் இன்றைக்கும் பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா, உங்களை மறுபடியும் இன்றைக்கு ஸ்தோத்திரம். அந்த இரத்தத்துடைய அந்த ஆண்டவர் உங்களை கைவிடாதபடி அவர் திரும்ப நீங்கள் வருவீங்க என்று அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல ஒரு தகப்பனாய் நமக்கு இருக்கிறார். இன்றைக்கு நம்ம சுய போதங்களுக்கு கடந்து போன எல்லாவற்றும் இன்றைக்கு நஷ்டம், தோல்விகள், இன்றைக்கு வீட்டிலிருந்து வெளியே போக முடியாதபடி கடபாரங்கள் இருக்க காரணம் என்ன? ஓ பிரைஸ், ஒரு நன்மை இல்லாத காரணம் என்ன? ஓ எல்லாம் இழந்து போக காரணம் என்ன? இயேசுவின் நாமத்துமே எல்லாம் கொடுத்தது உங்களை மனுஷரில் பிடிக்கலாக்குவதற்கு. ஓ இன்றைக்கு மீனை விற்பதற்கு, மீனோட சுகமான ஜீவிதத்துக்கு அல்ல, பிதாவுடைய சித்தம் உங்களை மனுஷரில் பிடிக்கலாக்குவதற்கு, நம்மளை ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதற்கும், ஆத்துமாக்களை ரட்சிப்பதற்கும், ஆத்துமாக்களை தெய்வத்துக்கு ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்பதற்கு தான் பிதாவினுடைய சித்தம். நம்மளை கொண்டு நிறைவேற்றதான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நன்மையும் தந்தது. ஆனால் நன்மை தந்ததை நன்மைக்கு பின்தொடர்ந்து போகாதபடி நன்மை தந்த தெய்வத்தை பின்தொடர்ந்து போகிற இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம் என்று சொன்னால், நன்மையை தந்த தெய்வத்து நன்மைக்கு பின்னாடி போகாதபடி நன்மை தந்த தெய்வத்துக்கு பின்னாடி பேதுரு போனது போல இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுக்கணும். இன்றைக்கு நன்மை தந்த தெய்வத்துக்கு பின்னாடி நான் கடந்து போய் அந்த நன்மை தந்த தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக இன்றைக்கு பிதா தன்னுடைய ஸ்தோத்திரம் இதோ இது இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சித்தத்தை செய்வதற்கு இந்த பூமியில் வெளிப்பட்டது போல இன்றைக்கு நீங்களும் தெய்வத்துடைய சித்தத்தை செய்வதற்கு இன்றைக்கு பேதுருவை தேவன் தெரிந்தெடுத்தது போல, அப்போஸ்தலனாகிய பவுலை தெரிந்தெடுத்தது போல இன்றைக்கு உங்களையும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எத்தனை பேர் நான் விசுவாசிக்கிறேன், தேவனுடைய சித்தம் என்னை கொண்டு நிறைவேறும். இன்றைக்கு என்னுடைய சுயபோகமான வாழ்க்கையை நான் விட்டுட்டு நான் தேவ சித்தத்துக்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். நான் இன்றைக்கு தேவ சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுத்தோம்னா நிச்சயமாக எனக்கு இழந்து போன எல்லாம் கர்த்தர் கனத்தையும் மகிமையும் அவர் எனக்கு திரும்ப தரும். யாருக்கோ கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். ஓ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தெய்வம் தந்த நன்மைக்கு பின்னாடி போனதுனால இன்றைக்கு தலை குனிந்து நிற்கிற அனுபவங்கள், தெய்வம் தந்ததல்லாதபடி தெய்வத்தை நாம் பின்தொடரணும்.
இயேசுவுக்கு பின்னாடி பேதுரு போனது போல எல்லாம் எறிந்து விட்டு தெய்வத்துக்கு பின்னாடி போகிற ஒரு நல்ல தீர்மானம் எடுங்க. அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். இன்றைக்கு நான் எங்கே இருக்கிறேன்? தகப்பனுடைய சகல ஆஸ்திகளை வாங்கி இளைய குமாரன் அவன் எல்லாம் வாங்கி அவனுடைய கடைசி அவனுடைய அனுபவம் பன்னியுடைய தவிடுகள் திங்க முடியாத ஒரு அனுபவத்திலே அவர் இருந்தார். ஆனாலும் தேவனுடைய அவன் கடைசி நேரம் அவன் உணர்ந்தது, என் தகப்பனுடைய வீட்டுக்கு நான் திரும்ப போனால் என் தகப்பன் என்னை ஒரு வேலைக்காரனாக வைக்க மாட்டாரா? அப்படி ஒரு எண்ணம் அந்த இளைய குமாரனுக்கு வந்தது. இவ்வளோ நேரம் நான் காலையிலேருந்து சாயந்தரம் வர உழைச்சிட்டோம், ஒரு நல்ல ஒரு அந்த பன்னிக்க தவிடு கூட திங்க முடியாத அனுபவத்தில் நான் இருக்கிறேன்னு, நான் இவ்வளோ இனி வாழ்நாள் முழுவதும் நான் இப்படி இருந்து என்னத்தை காணப்போகிறேன்? நான் திரும்ப என் தகப்பனிடத்துக்கு நான் போகிறேன், அவருக்கு ஒரு வேலைக்காரனை வைப்பார். அவர் சொல்லி, நான் உன்னை வேலைக்காரனாக வைக்க, நீ என்னுடைய மகன். அவன் விரும்பினது வேற, அவனை குறித்து தேவன் சித்தம் வேற. இன்றைக்கி நம்ம தெய்வம் தந்ததுக்கு பின்னாடி போய் எல்லாம் மன சோர்ந்து இருக்கிற தெய்வ பிள்ளை ஆண்டவரிடத்தில் திரும்புங்க. உங்களை ஆசீர்வதித்த தெய்வம், உங்களை கனப்படுத்தின தெய்வம், உங்களை உயர்த்தின தெய்வம், அந்த தெய்வத்தை சித்தத்தை செய்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. என்னை ஆண்டவர் தேவ சித்தம் செய்வதா என்னை ஆண்டவர் தெரிந்தெடுத்தா. அநேக ஆத்துமாக்களை ஜெபிக்க, அநேகரை தேவனிடத்தில் கொண்டு வர, அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுப்பதற்கு தெய்வம் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அநேகருக்கு ஒரு வெளிச்சமாய் மாற எல்லாம் ஒப்பு கொடுக்கலாமா? ஸ்தோத்திரம். அவர் இதோ நான் வருகிறேன் தேவனுடைய சித்தத்தை செய்யும்படி. முதலாம் தரத்தை உடைத்தெறிந்து இரண்டாவது தரம் வெளிப்பட அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் அவர் நமக்கு பலியானார். அந்த தெய்வம் பிதாவுடைய சித்தத்தை இந்த பூமியில செய்து முடித்தாருன்னா, பேதுரு வலையை கிளியத்தக்கதாக மீனை கொடுத்துட்டு ஆண்டவர் சொன்னார், நீ என் பின்னே நீ வா, நான் உன்னை மனுஷரில் பிடிக்கலாம் ஆக்குவேன்.
டிவிக்கு முன்பதாக இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வதித்த கர்த்தர், உங்களை கனப்படுத்தின கர்த்தர், உங்களை உயர்த்தின கர்த்தர், அந்த தெய்வத்துக்கு பின்னாடி அநேக ஜனங்களை ரட்சிப்புகளை மனுஷர்களை பிடிப்பதற்கும் அநேக ஜனங்களை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அந்த சித்தத்தை செய்வதற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், சுவிசேஷம் எங்கள் மேலே விழுந்த கடமை. அந்த சுவிசேஷத்தை சொல்லாமல் இருந்தால் ஐயோ, நம்மளை ஆசீர்வதித்தது உயர்த்தினது எல்லாம் அந்த சுவிசேஷம் சொல்லுவதற்கு கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, அவருடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அந்த தெய்வத்தை நீங்கள் ஒருபோதும் மறந்துடாதபடி, ஆசீர்வதித்த தெய்வத்தை பின்தொடராதபடி, ஆசீர்வாதத்தை திரும்பி பார்த்த லோத்துடைய மனைவியை போல இன்றைக்கு பலரும் ஆசீர்வாதத்தை மாத்திரம் திரும்பி பார்க்காதபடி, ஒரு பேதுருவை போல ஆசீர்வாதத்தை உதறி தள்ளிவிட்டு அவருக்கு பின்னாடி பிதாவுடைய சித்தத்தை நான் செய்ய வேண்டும், தேவனுடைய சித்தம் என்னை கொண்டு நிறைவேறணும், என்னுடைய கிராமத்தில், என்னுடைய மாவட்டத்தில், என்னுடைய டவுன், என்னுடைய சிட்டியில் தேவ சித்தம் என்னை கொண்டு நிறைவேறணும். என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு பிதாவுடைய சித்தம் செய்விதோ நான் வருகிறேன் என்று சொன்னார். முதலாவது இருக்கிற தேவன் தகர்த்து பாவத்துக்காக தன்னுடைய சொந்த சரீரத்தை அவர் பலியாகி பாவத்தில் நம்மளை விடுவிச்சார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை ரட்சித்த கர்த்தர், நம்மளை விடுவித்த கர்த்தர், நம்மளை ஆசீர்வதித்த கர்த்தருக்கு நேரே அந்த சுவிசேஷத்தை சுவடுகள் எடுத்துக்கொண்டு அந்த சுவிசேஷ பாரமாயிட்டு ஒரு ஆத்துமா பாரமாட்டு அந்த பரம அழைப்பின் பந்த பொருளுக்காய் லக்கை நோக்கி நான் ஓடுகிறேன். இன்றைக்கு தெய்வ சித்தம் செய்வதற்காக தேவனுடைய தெரிந்தெடுத்திருக்கிற பாத்திரங்களாக இருக்கிற ஒவ்வொருவரும் அந்த பாத்திரம் நிரம்பி வழிகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ராத்திரி வேளையில் உங்களுக்கு ஊற்றுவாராக. அந்த அபிஷேகம் உங்களை நிரப்பட்டும். ஒரு சுவிசேஷம் சொல்லக்கூடிய ஒரு அபிஷேகம் உங்கள் மேலே நிரப்பட்டும். எல்லாரும் ஒப்புக்கொள்ளும். ஒரு பாரம், ஒரு ஆத்துமா பாரத்துடைய அபிஷேகம் என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். அநேக ஜனங்களை தேவனிடத்தில் சேர்க்கும்படி ஒரு அபிஷேகம் என் மேலே ஊற்றப்படட்டும். ரபாலா ஷம்பா பரிசுத்தாத்மாவே தெய்வ சித்தம் நிறைவேறட்ட. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.